ஹலோ யூவர்ஸ், ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி. இதுதாங்க இன்னைக்கான பழமொழி. அதன் விளக்கத்தை பார்ப்போமா? ஐந்து பெண்மணிகளை பெற்றா அரசனும் ஆண்டி ஆகிடுவான் இப்படி நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அதுவா உண்மையான அர்த்தம்? கொஞ்சம் யோசிங்க. உண்மையான அர்த்தத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல ஆடம்பரமாய் வாழும் தாய், ரெண்டாவது பொறுப்பில்லாமல் வாழ்கிற தந்தை, மூணாவது ஒழுக்கமற்ற மனைவி, நாலாவது ஏமாற்றுவதும் துரோகம் செய்யக்கூடிய கூட பிறந்தவங்க, அஞ்சாவது சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய நம்ம பிள்ளைங்க. இந்த அஞ்சு இருந்தால் தான் அரசன் கூட வாழ்க்கையில் அழிவையே நோக்கி சந்திப்பான், அவனும் தோத்து போவான் என்பதாங்க இந்த பழமொழியோட உண்மையான பொருள். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது பழமொழி விளக்கம் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank.